ஹாய் ஹலோ, நான் உங்கள் பிரியன். Welcome to NEET biology bright coach. இந்த வீடியோவில் நீட்டில் சக்ஸஸ் ஆகணுமா? சக்ஸஸ் ஆகிறதுக்கு ஒரே வழி சொல்லட்டுங்களா? நிறைய வழி இருந்தாலும் அது உங்களுடைய ஆழ் மனசில் பதியணுங்க. சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நிறைய வெற்றி அடைந்தவர்களெல்லாம் போய் பாருங்கள். ஞானிங்க, முனிவர்கள் எல்லாம், தவ முனிவர்கள், பிரிஸ்ட்டுங்கெல்லாம் எப்படி தெரியுமா அவர்களுடைய இலக்கை நோக்கி போகிறாங்க? எப்போ ஒன்று ஆழ் மனதிற்கு சென்று விட்டதோ அது உங்களுக்கு சத்தியமாக பலனாக கிடைக்கும், சக்ஸஸாக கிடைக்கும், பிளஸ்ஸிங்காக கிடைக்கும். எப்படின்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, நிறைய பேர் படிப்பாங்க, நிறைய பேர் வேலைக்கு ட்ரை பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காது. சில பேருக்கு மட்டும் கிடைக்கும். எப்படி தெரியுமா? அவர்களெல்லாம் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்னா பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆழ்மனதிற்கு செல்லாமல். ஆழ்மனதுன்னா எப்படின்னா, எப்போ உங்களுக்கு அந்த உங்களை அறியாமல் உங்களுடைய மூளையோ உடம்போ உங்களுடைய எண்ணங்களோ திரும்ப திரும்ப அதே எண்ணங்கள் உங்களை ஆட்டி படைத்தால் அதுவாகவே மாறிடுவீங்க. நல்லா பாருங்கள், காலையில் இழந்ததும் இத்தனை விளக்கு ஏற்றுங்க, இவ்வளோ நாற்பத்தெட்டு நாள் மண்ண விளக்கு ஏற்றுங்க, நாற்பத்தெட்டு நாள் மருந்து சாப்பிடுங்க, நாற்பத்தெட்டு நாள் ஓடுங்க, நாற்பத்தி நா நாற்பத்தெட்டு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணங்கள் எல்லாமே என்ன தெரியுமா? அது உங்களுடைய ஆழ் மனதிற்கு அது ப்ராக்டிஸாக பழக்கமாக போயிடுச்சுன்னா அது வழக்கமாக மாறிடும். ஹேபிட் அண்ட் ஹேபிட்டேட்டுன்னு சொல்லுவாங்க. பழக்கம் வழக்கமாக மாறும். அந்த பழக்க பழக்கம் எப்போ வரும்? நீங்கள் காலையில் இழந்ததும் நீங்கள் ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுடைய ஆழ் மனசுக்கு போயிடும். ஆழ் மனசில் உங்களை அறியாமலே கூட உங்களுக்கு அந்த இது வந்து எண்ணங்கள் உங்களை ஆட்டி படைக்கும். அப்படி போச்சுன்னா ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த சக்ஸஸ்ஸு உறுதின்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? உங்களுக்கு ரொட்டைன் லைஃப்பில் அது ஒரு உங்களுக்கு மெயின் பார்ட்டாக மாறிடும். அதனால தாங்க சப்கான்ஷியஸ் மைண்டில் போகிற வரையிலும் படிங்க. காலையில் ரெகுலராக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. வீக்லி ஒன்ஸ் டெஸ்ட் எழுதுறதுனா எழுதின்னு இருங்க. ரீகால் பண்ணுறதுனா பண்ணினே இருங்க. தொடர்ந்து பண்ணக்கூடிய சமயத்தில் உங்களுடைய ஆழ் மனதில் போயிடுச்சுன்னா அது சக்ஸஸாக மாறும். அப்போ என்ன பண்ணணும்? நீட்டுக்கு தொடர்ந்து படிக்கணும், எக்ஸாம் எழுதணும், ரீகால் பண்ணணும். இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணக்கூடிய சமயத்தில் அது சக்ஸஸாக கண்டிப்பாக மாறும். ஓகே.